சுரக்காயும் பாசிப்பருப்பும் போட்டு கூட்டு வைக்க போகிறோம். நம்ம நீர் சத்து காய்கறிகள் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் பிஞ்சு காய் சுரக்காய் வாங்கியிருக்கோம். அதில் ரெண்டு பக்கமும் நறுக்கி போட்டுடலாம். அதை போட்டுட்டு மேலே தோல் சீவாமல் ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். தோலோடு போட்டால் அது நல்லா தோல்லாம் மசிஞ்சு நல்லா வெந்துடும் குலைவா. பிஞ்சு காய் தான் பாருங்கள், விதையெல்லாம் இல்லை பாருங்கள், நல்லா இருக்குது. அதனால் அப்படியே போட்டுக்கலாம். நீர் சத்து காய் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நறுக்கி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் பருப்பு, பாசிப்பருப்பு போட்டிருக்கலாம். நீங்கள் துவரம் பருப்பு கூட போட்டுக்கலாம். நான் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன், கழுவிட்டு போட்டிருக்கேன். அதில் இந்த காயை நறுக்கி போட்டு அலசி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பூண்டு ஒரு 3 பல் அதையும் நறுக்கி போட்டுக்கலாம். பச்சை மிளகா 4 மிளகா, நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. வெங்காயம் நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி நறுக்கி போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து அதை நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு குக்கரில் வெயிட் போட்டு 2 விசில் வரட்டும். நல்லா குழைவாக வெந்துடும். இப்போ 2 விசில் போட்டுக்கிட்டோம். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ அது வெந்துருச்சு, எடுத்து பார்க்கலாம். இந்த பாருங்கள், நல்லா குழைவாக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தாளிச்சுக்கலாம். ஒரு சட்டி அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டு அதை தாளித்து அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்கலாம், பச்சை கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். சுரக்காய் கூட்டு டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு பிரட்டி சாப்பிடலாம். சுரக்காய் கூட்டு ரெடி.